சாதி வெறி பிடிச்ச சில அறிவெளிகளை பள்ளிக்கூடம் படிக்கிற சின்ன மாணவிகள் அடிச்சு விரட்டுற காட்சியை ஒரு காணொலியில பார்த்தேன்.
நீ ஓசியா படிக்கணும்னா நாங்க மல்லு கட்டிக்கிறோம்.
இப்ப யாரு பணம் கட்டி? இப்ப நாங்க பணமே கட்டல.
அரசாங்கம் போட்டுருச்சுமா பணம் கட்ட சொல்லி. இனிமேல் நீங்க பணம் கட்டி தான் படிக்கணும். இந்த மாதிரி ஃப்ரீயா ஆ?
அப்படி பரவாயில்ல, நியூஸ்ல ஏன வந்திருக்கு?
நீ இப்ப இது அதை பா- படிச்சு பாத்தியா?
நாங்க என்ன இப்ப
உங்க
அப்ப அந்த பள்ளிக்கூடம் வர மாணவிகள் தடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போகாதீங்க அப்படிங்கிறாங்க. நாங்க ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிள்ளைங்க உள்ள போகுதுங்க. அதுக்கு அவர் சொன்ன காரணம், நீங்க எல்லாம் ஓசியில படிக்கணும் தான் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கோம், இனிமே உங்களை வந்து பணம் கட்ட சொல்றாங்க அரசாங்கம் அப்படிங்கிறாங்க. பிள்ளை அதெல்லாம் கிடையாது, நாங்க டெய்லி நியூஸ் டைம் பாக்குறோம், நீ முதல்ல கிளம்புன்ட்டு போகுது. அதை விட இன்னொரு முக்கியமான அந்த வார்த்தை, உங்களுக்கு நீங்க எல்லாம் ஓசியில படிக்கணும்னு. இங்க யாரும் ஓசியில படிக்கல. அரசு மருத்துவமனையில, கல்விக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல அங்கே பணம் இல்லாம படிக்கிறோம்னா நாங்க இலவசமா படிக்கல, நாங்க கட்டின வரி பணத்துக்கு அரசாங்கம் எங்களுக்கு திருப்பி எங்களுக்கான சேவைகளை செஞ்சு கொடுக்குதே தவிர அரசாங்கமோ தனி மனிதனோ இங்க எவனும் எதையும் ஓசியில கொடுக்கலைங்கிறத நல்லா மனசுல வச்சுங்க. அது போக சாதி வெறி பிடிச்ச சிலர் உங்க வெறியை அடுத்த தலைமுறையிட்ட திணிக்க நினைக்காது.